அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதீனாவாசி ஒருவரின் ஜனாசாவை பின்தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். ஜனாசா அடக்கம் செய்யப்பட்ட உடன் நபி அவர்கள் கபருக்கு அருகில் அமர்ந்தார்கள். நாங்களும் அவர்களை சுற்றி அமர்ந்தோம். நபி அவர்கள் சிறிய கம்பு ஒன்றினால் நிலத்தை கீறிக்கொண்டு இருந்தார்கள். திடீரென தம் தலையை உயர்த்தி, கபரின் வேதனை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று மூணு தடவை கூறினார்கள். பின்பு மரண தருவாயில் உள்ள ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய நிலையை பற்றி கூறினார்கள். மூமினான ஒரு அடியான் உலகத் தொடர்புகளை துண்டித்துவிட்டு மறுமையை எதிர்நோக்கி கொண்டிருக்கும் போது சூரியன் போல் பிரகாசமான முகத்தை கொண்டு வானவர்கள் வானில் இருந்து அவனிடம் இறங்கி வந்தார்கள். அவர்கள் தங்களிடம் சொர்க்கத்து உடைகளும் சொர்க்கத்து நர நறுமணத்தையும் அவர்களிடம் வைத்து கொண்டு அவனுடைய பார்வைக்கு எட்டும் தூரம் வரை இருப்பார்கள். அப்போது உயிரை கைப்பற்றும் வானவர் அவன் அருகில் அமருவார். அவனிடம், நல்லடியானே, இந்த உடலில் இருந்து வெளியேறி அல்லாஹ்வின் மன்னிப்பை நோக்கியும் அவனுடைய பொருத்தத்தை நோக்கியும் செல் என்று கூறுவார்கள். தோல் பையிலிருந்து நீர் வடிவது போல் அவனுடைய ஆத்மா வெளியேறிவிடும். அதனை அவர் எடுத்துக்கொள்வார். அந்த உயிரை எடுத்தவுடன் மலக்குகள் அந்த உயிரை உடனே சொர்க்கத்து துணியிலும் நறுமணத்திலும் வைத்து விடுவார். அதிலிருந்து கஸ்தூரி வாடை வீசும். மலக்குகள் அதை சுமந்து முதலாவது வானத்தை நோக்கி சென்று வானத்தை திறந்து விடுமாறு அதில் உள்ள மலக்குகளிடம் கூறுவார்கள். அந்த மலக்குகள் வானத்தை திறந்து அந்த ஆத்மாவை வரவேற்பார்கள். ஒவ்வொரு வானத்திலும் இது போலவே நடைபெறும். ஏழாவது வானத்திற்கு சென்றவுடன் அல்லாஹ் மலக்குகளை நோக்கி, எனது இந்த அடியானுடைய செயல்களை ஏட்டிலே பதிவு செய்துவிட்டு பூமியில் உள்ள அவனது உடலில் அவனது ஆத்மா அவனது ஆத்மாவை சேர்த்து விடுங்கள் என்று கூறுவான்.